இலக்குகள் அத்தியாயம் இரண்டு பகுதி ஆறு. நீங்களே தேர்ந்தெடுங்கள், நீங்களே தீர்மானியுங்கள். இதுவரை நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் செய்த தேர்வுகள், முடிவுகள் அல்லது செய்ய தவறி தவறியவற்றிற்கு ஏற்பவே நீங்களே தீர்மானித்து வந்திருக்கிறீர்கள். நீங்கள் விரும்பாத ஒன்று உங்கள் வாழ்வில் இருந்தால் அதற்கு நீங்கள்தான் பொறுப்பு. நீங்கள் விரும்பாத ஒன்று இருந்தால் வேண்டிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு அதை மாற்றி நீங்கள் விரும்பும் விதமாக அதை மாற்றிக்கொள்ள வேண்டியதும் உங்கள் பொறுப்புதான். உங்கள் சொந்த சேவை நிறுவனத்தின் தலைவரான நீங்கள் நீங்கள் செய்யும் எல்லாவற்றிற்கும் நீங்கள் செய்பவற்றின் விளைவுகளுக்கெல்லாம் முழுவதுமாக பொறுப்பேற்கிறீர்கள். உங்கள் செயல்கள், நடத்தையின் பின் விளைவுகளுக்கெல்லாம் நீங்களே பொறுப்பு. இன்று நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள், என்னவாக இருக்கிறீர்கள் என்பது நீங்கள் செய்த முடிவினால் ஏற்பட்டதே ஆகும். விரிந்த பார்வையில் பார்த்தால் சிறிதும் அதிகமின்றி குறைவுமின்றி நீங்கள் சரியாக எவ்வளவு சம்பாதிக்க வேண்டும் என்று முடிவு செய்தீர்களோ அதைத்தான் சம்பாதிக்கிறீர்கள். உங்களது தற்போதைய வருமானம் உங்களுக்கு திருப்தி தராவிட்டால் அதிகம் சம்பாதிக்க வேண்டும் என்று முடிவு செய்யுங்கள். அதை ஓர் இலக்காக மாற்றுங்கள். திட்டமிடுங்கள். என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள். நீங்கள் சம்பாதிக்க விரும்பியதை சம்பாதியுங்கள். உங்கள் தொழிலின், உங்கள் வாழ்வின் தலைவராக, உங்கள் தலையெழுத்தை தீர்மானிப்பவராக இருக்கும் உங்களுக்கு உங்கள் சொந்த முடிவுகளை எடுக்கும் சுதந்திரம் உண்டு. நீங்கள்தான் தலைவர், நீங்கள்தான் வழிகாட்டி. உங்கள் சொந்த திட்டத்தை உருவாக்குங்கள். ஒரு நிறுவனத்தின் செயல் திட்டம், செயல்பாடுகளை தீர்மானிக்கும் பொறுப்பு அதன் தலைவரிடம் இருப்பதைப் போலவே உங்கள் சொந்த வாழ்க்கை, தொழிலை திட்டமிட்டு வழிநடத்தும் பொறுப்பு உங்களிடமே இருக்கிறது. இலக்குகளை நிர்ணயிப்பது, திட்டம் தீட்டுவது, வழிமுறைகளை உருவாக்குவது, பயன்களை பெற பாடுபடுவது என்ற எல்லா வழிமுறைகளையும் நிர்வகிக்கும் பொறுப்பு உங்களுடையதே. சில குறிப்பிட்ட விளைவுகளுக்கும் நீங்கள்தான் பொறுப்பு. நீங்கள் செய்யும் வேலை, நீங்கள் எதிர்பார்க்கும் பலன்கள் போன்றவற்றின் அளவும் தரமும் உங்களுடைய பொறுப்புதான். தலைவரான நீங்கள்தான் விற்பனை திட்டத்தையும் தீட்ட வேண்டும். சுய விளம்பரம், முன்னேற்றம், உங்கள் மதிப்பை உருவாக்குதல், போட்டி வியாபாரத்தில் மிக உயர்ந்த விலைக்கு விற்கும் விதமாக உங்களை அலங்கரித்து தயார் செய்தல் போன்றவை உங்கள் பொறுப்புதான். பொருளாதார திட்டமும் உங்கள் பொறுப்புதான். உங்கள் சேவைகளில் சரியாக எவ்வளவு விற்க விரும்புகிறீர்கள், எவ்வளவு சம்பாதிக்க விரும்புகிறீர்கள், ஒவ்வொரு வருடமும் எவ்வளவு விரைவாக வளர விரும்புகிறீர்கள், நீங்கள் எவ்வளவு சேமித்து முதலீடு செய்ய வேண்டும், பணி ஓய்வு பெறும்போது உங்கள் சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்க வேண்டும் என்பவை உங்கள் பொறுப்புதான். இந்த விவரங்களை முடிவு செய்ய வேண்டியது நீங்கள்தான். வீட்டிலும் வேலை செய்யும் இடத்திலும் உங்கள் உறவுகள், மக்கள் தொடர்பு திட்டம் உங்கள் பொறுப்புதான். கவனத்துடன் உங்கள் முதலாளியை தேர்ந்தெடுங்கள் என்று என் மாணவர்களுக்கு நான் அறிவுரை கூறுவது வழக்கம். நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள், எவ்வளவு வேகமாக முன்னேறுகிறீர்கள், உங்கள் வேலையில் நீங்கள் எவ்வளவு சந்தோஷமாக இருப்பீர்கள் போன்றவற்றை உங்களது முதலாளி குறித்த தேர்வு பெருமளவு பாதிக்கும். நன்றி, வணக்கம். This video sponsored by BuyMote Shopping App.